அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ்ல இந்த பாடம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பாடத்தில் நமக்கு என்ன சொல்லித்தராங்கன்னா, இந்த மாதிரி தனித்தனியாக எழுத்துக்கள் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுத்துக்களுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லாமல் வெறும் பெரிய மத்து மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த பெரிய மத்து போட்ட எழுத்தை அதை தனியாக நம்ம எப்படி உச்சரிப்போம்? இப்போ உதாரணத்துக்கு அலிஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அலிஃபுக்கு மேலே பெரிய மத்து கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை அலிஃப் தான், அலிஃப் மட்டும்தான் உச்சரிக்கணும். பாக்கு மேலே பெரிய மத்து கொடுத்தாங்கன்னா அதை பா அப்படின்னு உச்சரிக்கணும். ம் தாக்கு மேலே பெரிய மத்து கொடுத்துருந்தாங்கன்னா அதை தா அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அதை நம்ம என்ன செய்யணும்னா தா அப்படின்னு சொல்லாமல் தா அப்படின்னு நம்ம அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். உதாரணத்துக்கு இப்போ இங்கே பாருங்கள், நூன் இருக்கா? நூனுக்கு மேலே பெரிய மத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? நூன் அப்படின்னு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம இழுத்து நம்ம சொல்லணும். அதே மாதிரி கோஃப் அப்படின்னு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம இழுத்து நம்ம உச்சரிக்கணும். அதே மாதிரி ஸ்வாது, அதே மாதிரி இந்த மாதிரி உச்சரிக்கிறோமா? இதே போல் என்னென்னாக்கா கடா ஜபர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ நம்ம அதை எப்படி உச்சரிக்கணும்னா, இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா? ம் கடா ஜபர் பாடம் வந்துச்சுன்னா வந்தப்போ நான் இதை எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருந்தேன்? இதை வந்து தா, மா, மா, ரா, வா, ஆ, ஹ அப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும்? இங்கேயும் நம்ம உச்சரிக்கணும். ஹா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஹ அப்படின்னு சொல்லக்கூடாது, ஹா. ஏன்னா கடா ஜபர், அப்போ ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். ஹா அப்படின்னு சொல்லணும். அப்போது மீமுக்கு மேலே பெரிய மது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? மீம். அதாவது நம்ம அந்த வார்த்தை என்ன வார்த்தையோ அதை அப்படியே அசலாக சொல்லணும். ஆனால் வந்து என்னென்னாக்கா ஒரு அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லணும். இதுதான் இதனுடைய பாடம். அதே வந்து நமக்கு சத்து கொடுத்துருந்தாங்கன்னா முதல் எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஓதணும். உதாரணத்துக்கு எப்படி ஓதுனாக்கா அலிஃப் லாம் மீம் ரா, லாம்னு மீமில் கொண்டாந்து ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணி மீம் ராம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல சொல்லணும். நமக்கு இங்கே வந்து பாருங்கள், ஜபரோ ஜேரோ பேஷோ எதுவுமே கொடுக்கல. இந்த மாதிரி கொடுக்காம இருந்தாங்கன்னா இதை மாதிரி தான் இதை வந்து நம்ம உச்சரிக்கணும். புரியுதுங்களா? ம் இப்போ நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு எப்படி ஓதணுன்ட்டு. அப்படியே பாருங்கள். இதை நூன், ஓஃப், ஸ்வாத், ஹா, மீம். சாரி, இது ஹாவை ரொம்ப இழுக்கக்கூடாது, ஒரு லைஃபுக்கு தான் இருக்குன்னா ஹாக்கு மேலே கடா ஜபர் தானே இருக்குது. அப்போது ஹா மீம் அப்படின்னு சொல்லணும். இங்கே யா சீன், அடுத்தது துவா சீன், அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கடா ஜபர் உள்ள இடங்களை ஒரு அலிஃபுக்கு மட்டும் நீட்டி அங்கே என்ன எழுத்து இருக்கோ அந்த மாதிரி நம்ம சொல்லிடுவோமா. அதே மாதிரி என்ன செய்யணும்னா மத்து செய்யப்பட்ட இடங்களை இந்த மாதிரி நம்ம உச்சரிக்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து சூறால வரும். ஹாமீம், யாசீன் நம்ம ஓதிருக்கோமா? யாசீன் சூரா ஓதிருக்கோமா? ம் அப்புறம் நம்ம யாசீன் சூரா எப்படி சொல்லுவோம்? யாசீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் என்ன செய்யணும், இந்த இடங்களை நம்ம வந்து உச்சரிக்கணும். இங்கே பாருங்கள், நிறைய எழுத்துக்கள் கொடுக்காங்களா, அதை எப்படி சொல்கிறேன் அடுத்து சொல்லித்தரேன். இப்போ இங்கே பாருங்கள், துவா ஹா துவா ஹா, அவ்வளோதான். நம்ம வந்து இதை என்ன செய்யக்கூடாது, நீட்டக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து கடா சபர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ துவா ஹா, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள், ஐன் சீன் காஃப். புரியுதுங்களா? ஐன் சீன் காஃப் இப்படி நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒரு எழுத்துக்களையும் அதை நம்ம இது நம்ம எப்படி சொல்லுவோம், ஐன் தானே சொல்லுவோம். இது நம்ம எப்படி சொல்லுவோம், சீன் தானே சொல்லுவோம். இது எப்படி சொல்லுவோம், ஆஃப் அப்படி தானே சொல்லுவோம். அதே நம்ம என்ன செய்யணும், அஞ்சு அலிஃபுக்கு இழுத்து நம்ம சொல்லணும். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கு வந்து பாடங்கள் போக போக பெரிய பெரிய பாடங்களாக வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பயந்துடாதீங்க. அல்லாஹு தாலா நமக்கு வந்து குர்ஆனை ரொம்ப எளிமையாக வச்சுருக்கான், சரிங்களா? ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். பயப்படவே செய்யாதீங்க. பயம் இருந்துச்சுனாலே நமக்கு வந்து வராது, சரிங்களா? பயப்படாமல் இன்ஷா அல்லாஹ் என்னாட்டி முடியும், ஏன் அல்லாஹ் இருக்கான் எனக்கு, எனக்கு வந்து குர்ஆன் ஓத சொல்லி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அவன் மீது தவக்கல் வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபைக்கு நம்ம முடிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு நாலு பேஜ் அஞ்சு பேஜ் நாலு பேஜ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்ஸ்டி டூ பேஜ் வரையும் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வந்துட்டோமா, இன்னும் பத்து பேஜ் முழுசாக நமக்கு இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம், சரிங்களா? இப்போ நம்ம துவாஹா ஐன் சீன் காஃப், இங்கே எப்படி சொல்லணும்னா காஃப் ஹ யா ஐன் ஸ்வாத் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். இங்கே பார்த்தீங்களா ஜேர் மாதிரி, இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன் நெகமா. இங்கே இது வராது, இந்த இது தப்பாக கொடுத்துட்டாங்க போல், ஓகேங்களா? இங்கே வந்து காஃப் ஹ யா ஐன் ஸ்வாத் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்த உச்சரிக்கணும். அடுத்தது பாருங்கள், இங்கே மாதிரி அலீஃபுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, லாமுக்கு மேலே பெரிய மத்து கொடுத்துருக்காங்க, ராக்கு மேலே கடா ஜபர் கொடுத்துருக்காங்களா, அலிஃபுக்கு மேலே இந்த மாதிரி இடத்துல ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும், அலிஃப் அப்படின்னு நம்ம உச்சரிச்சிடணும். புரியுதுங்களா? ஆ அப்படி சொல்லக்கூடாது, அலிஃப் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். புரியுதுங்களாம்மா? இந்த மாதிரி, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல, ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து அந்த வார்த்தையில் அலிஃபுக்கு மேலே எந்த ஹரக்கத்துமே இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம என்ன செய்யணும், அந்த அலிஃபை அலிஃப் அப்படின்னு நம்ம உச்சரிச்சிடணும். அப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம், நமக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம வந்து குர்ஆனில் முதல்ல வரக்கூடிய சூரா வந்து சூரா பக்கரா, இது அல்ஹம் சூரா வருமா, ஃபாத்திஹா வருமா, அடுத்ததான் வந்து நமக்கு என்ன சூரா வரும்? அலிஃப் லாம் மீம், பக்ரா சூரா வருமா? அதில் நம்ம படிச்சுருக்கோம் இல்லையா, அலிஃப் லாம் அப்படின்னு தான் சொல்லுவோம், அலிஃப்னு தானே சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம இங்கேயும் என்ன செய்யணும்? அலிஃப் லாம் ரா, அலிஃப் லாம் ரா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல உச்சரிக்கணும். புரியுதுங்களாம்மா? ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா? ம் இப்போ நம்ம அடுத்தது முடிஞ்சிச்சு, இந்த பாடத்து வந்து இதோட முடிஞ்சிச்சு. அடுத்ததான் நூனே குத்துனி பாடம் வருது. அந்த சட்டங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி படித்த சட்டங்கள் தான். அதை நம்ம வந்து அதான் நம்ம ஆல்ரெடி அப்படி தான் ஓதி இருப்போம். அதை வந்து இங்கே என்ன செய்கிறாங்க, நமக்கு சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை, பயப்படலாம் செய்யாதீங்க, ஈஸியாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். லாஸ்ட் ஒன் பார்த்துடலாமா? இந்த லாஸ்ட் லைன் பார்த்துடலாமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சின்ன ஒரு ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போவுமே போய் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க, நம்ம மறந்துடுவோம்ல. அதனால் இப்போவுமே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி விட்டுருங்க. நம்ம லைக் போட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக், நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே இன்ஷா அல்லாஹ் என்ன ஆகும்னாக்கா இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருந்தவங்க கற்றுக்கிட்டு உங்கள் மூலியமாக, அதாவது நீங்கள் ஒரு அஸ்பாபாக இருந்து நீங்கள் லைக் போகிறனால அது ஒரு அஸ்பாபாக இருந்து இந்த வீடியோ நிறைய பேர் ரெக்கமெண்டில் போகும்போது அவங்க வந்து இன்ஷால்லா அந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைஞ்சாங்கன்னா அதனுடைய நன்மை இன்ஷால்லா உங்களுக்கும் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இன்ஷால்லா சின்னதாக ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. ஒரே ஒரு லைக் தான் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும் இன்ஷால்லா. அடுத்தது பார்த்துலாமாம்மா? அலிஃப் லாம் மீம். இங்கே எனக்குள்ள நமக்கு என்ன இருக்குது? மீமுக்கு மேலே சத்து இருக்குது. அப்போ லாமா கொண்டாந்து மீமில் ஜாயின் பண்ணி அதுதான் மீம் அப்படின்னு சொல்லணும். அலிஃப் லாம் மீம் துவா துவா சீன் மீம். இங்கே நமக்கு சத்து இல்லை, அப்போ துவா சீன் மீம் சொல்லிடலாம். அதுதான் அலிஃப் லாம் மீம் ரா, அலிஃப் லாம் மீம் ஸ்வாத். புரியுதுங்களா? அலிஃப் லாம் மீம் துவா சீன் மீம் அலிஃப் லாம் மீம் ரா. நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய மத்து வைக்கும்போது உங்களுக்கு கவுண்டிங் தெரிலன்னா டக்குன்னு விரல எடுத்துக்கோங்க, கை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி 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 செஞ்சீங்கன்னாக்கா நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ சொல்லித்தரேன் பாருங்களேன். அலிஃப் லாம் மீம் ஸ்வாத். அவ்வளோதான். இப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? குர்ஆனில் உள்ள எழுத்துக்களை உச்சரிக்கணும். புரியுதுங்களாம்மா? எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா வீடியோ? எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பாடம் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இன்னொரு இது நடத்துங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க சொன்னீங்கனாலும் நான் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை திருப்பி நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.